வணக்கம். Canadian Tamil Kaathe வானொலி நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கனடியன் தமிழ் மெல்லிசை காற்றோடு கலந்து புத்தாண்டை வரவேற்போம். இனிய புத்தாண்டே வருக. பழையன கழித்து புதியன புகுந்து கவலைகள் கலைந்து காலம் கனிந்திட புதிய நம்பிக்கை புத்துணர்வூட்ட புதுமலராய் புத்தாண்டே வருக. பழையன கழித்து புதியன புகுந்து கவலைகள் கலைந்து காலம் கனிந்திட புதிய நம்பிக்கை புத்துணர்வூட்ட புதுமலராய் புத்தாண்டே வருக. கலைந்த தேசங்கள் கலைவண்ணமாகட்டும், பாலைவனம் எங்கும் பசுஞ்சோலையாகட்டும். அன்பெனும் ஒளியால் அகிலமே மகிழ ஆராத்தி செய்கின்றேன் புத்தாண்டே வருக. கலைந்த தேசங்கள் கலைவண்ணமாகட்டும், பாலைவனம் எங்கும் பசுஞ்சோலையாகட்டும். அன்பெனும் ஒளியால் அகிலமே மகிழ ஆராத்தி செய்கின்றேன் புத்தாண்டே வருக. மக்கள் மனங்களில் மனித நேயம் மலரட்டும், சிந்தையும் செயலும் ஒன்றாய் இணையட்டும். சமாதானம் சமத்துவம் ரெண்டர கலக்கட்டும். அன்பும் நீதியும் எங்கும் நிலைக்க புத்தாண்டே வருக. மக்கள் மனங்களில் மனித நேயம் மலரட்டும், சிந்தையும் செயலும் ஒன்றாய் இணையட்டும். சமாதானம் சமத்துவம் ரெண்டர கலக்கட்டும். அன்பும் நீதியும் எங்கும் நிலைத்திட புத்தாண்டே வருக வருக. நன்றி.